Thulam ராசிக்காரங்க நேர்மையை விட்டுட்டீங்க அப்படின்னாலே உங்களோட லைஃப் ரொம்ப கீழே போயிடும். என்னதான் தெய்வ வழிபாடு பண்ணுனாலும் அந்த நியாய தர்மம் சரியா இல்லைன்னா சனியே உங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனிக்கு சனியே பயந்துக்கும்பாங்க துலாமுக்கு. ஏன் அப்படின்னா Thulam வந்து நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதே சமயத்துல நீங்க அந்த நியாய தர்மங்களுக்கு கட்டுப்படாம போறப்ப எங்க நான் தவறு செஞ்சேன், நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு விஷயத்த மறைக்கிறோம். Thulam ராசி இந்த தவறு செய்வீங்க. இந்த தவறு செய்யறப்பதான் நீங்க கடன்லயே போய் விடுவீங்க. ஒண்ணும் இல்லை, அவங்க இது ரொம்ப சிம்பிளா முடிய வேண்டிய ஒரு விஷயம். அவங்க போய் அவங்க கணவர்கிட்ட, இப்ப இந்த டைம் என்கிட்ட உனக்கு பண்ற அளவுக்கு சரியான பணம் இல்லை, ஆனா என்கிட்ட அன்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவாலிட்டியான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் அவங்க டிவோர்ஸ் ஆயிருந்திருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு கடன்ல விழுந்திருக்க மாட்டாங்க. ஆனா அந்த மனைவி வந்து அந்த கடனை அடைச்சிட்டாங்க. அந்த கணவரும் மறுபடியும் போய் என் மனைவி தானே கடன் வாங்கினாங்கன்ட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போய் கடன் அடைக்க போனப்பதான் அவங்க மனைவி அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதே அவருக்கு தெரிய வந்தது. கடன் அடைச்சாச்சு. வாழ்க்கை Thulam ராசிக்காரங்க கடன் வாங்க போறதுக்கு முன்னாடி பல ஆயிரம் தடவை யோசிச்சுதான் நீங்க கடன் வாங்கணும். ஏன்னா அதிக ஆடம்பரத்துக்கு விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழல்ங்கிறது பெரும்பாலான துலாமுக்கு அமைஞ்சிரும். அதனால செய்யக்கூடிய செலவுகள் நிஜமாலுமே அந்த நேரத்துக்கு உகந்ததா தேவையானதா அப்படிங்கிறத வந்து கருத்துல வச்சுட்டு தான் நீங்க கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயே போகணும்.